அறிவில்ல? நான் தான் நான் தான் பிரேக் தேவைன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க.
கண்ணு தெரியலடி.
நான் என்னைக்குதான் உன் கண்ணுக்கு தெரிஞ்ச
தெரிய மாட்டேங்குது மச்சான். பயமா இருக்கு மச்சான், பயமா இருக்கு மச்சான்.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க பேசலாம். நல்லா கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு எந்தெந்த கேள்வி இருக்கோ கமெண்ட் பண்ணுங்க.
I want happy.
Hi hi, வாங்க பேசலாம், வாங்க பேசலாம். எல்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ஹாய். கமெண்ட் பண்ணாதான் பார்க்க முடியும். பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் எல்லாரும். ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து கொடுங்க, பேசலாம். ஹாய், வாங்க வாங்க. ஹாய், கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறவங்ககிட்ட பேசலாம். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன டின்னர் சாப்பிட்டீங்க எல்லாரும்? சொல்லுங்க கேட்போம். பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் காய்ஸ், பேசுங்க பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hi hi. Lakshini, Lakshini என்ன பண்ணுறீங்க? வீடியோ லைவ் பார்க்குறீங்க போல. லைவ் பார்க்குறீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. யார் யார் பார்க்குறீங்களோ கொஞ்சம் ஹாய்னாவது எழுதி அனுப்புங்க, அப்போ தான் தெரியும் யார் யார் பார்க்குறீங்கன்னு. கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, அதுக்கு எஸ் ஆர் நோன்னு போடுங்க. ஓட் பண்ணுங்க, ஓட் பண்ணுங்க. அம்பாள் பார்க்க எப்படி இருக்காங்க? அழகாக இருக்காங்களா? பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணாதான் தெரியும் பார்க்குறீங்களா இல்லையான்னு. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டின்னர்லாம் எப்படி போச்சு? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் ஃபேஸோட தட்டி விட்டுறேன், மூஞ்சி ஒன்று காட்டிடும் வந்து போயிரு. மைக் ஒன்று இருக்கு, அவ்வளோதான் இருக்கு. காய்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பேசுங்க பேசுங்க. யார் யார் இருக்கீங்க கமெண்ட்ல? லக்ஷினி லக்ஷினி இருக்கீங்களா கமெண்ட்ல? லைஃப் பார்த்துட்டு இருக்கீங்களா காய்ஸ்? யார் யார் இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. லைக்காவது கொடுங்க, லைக்காவது கொடுங்க. ஹாய் ஹாய் கமெண்ட்ல எதில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சூத்த பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க.
ஹலோ பேசுங்க பேசுங்க பேசுங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கரெக்டா இருக்கு.
யார் யார் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நீ வீடியோ பார்த்தனா லைக் பண்ண மாட்டியோ?
லக்ஷ்மி லக்ஷ்மினி ஹாய் ப்ரோன்னு போட்டிருக்காங்க. ஹாய்.
போ ஆய் போ.
என்னென்ன டின்னர் போணுச்சு இந்த வாட்டி இந்த இன்னைக்கு? தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆறு ஏழு பேர் பார்க்குறீங்கன்னு காட்டுது, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுறவங்க பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க. நிறையா லைக் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு காட்டும். Varahi Illam தான் அங்கே பேர் போட்டிருக்கேன், பார்க்கலையா? லைக் கொடுங்க, லைக் கொடுங்க, லைக் பட்டன் தட்டி விடுங்க.
தட்டி விட்டுட்டு பாருக்காயே.
ஹாய் ஹாய், கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் thanks. இதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
யார் ப்ரோ கமெண்ட் பண்றா? நான் மட்டும் bro.
Hi hi. உனக்கு கேட்குதா இல்லையா?
Hi hi.
எனக்கு